அனைவருக்கும் வணக்கம் யர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று இதை செய்தால் நிச்சயம் பத்து கோடி கிடைப்பது உறுதி அப்படி இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இன்றைய நாள் என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம் அந்த வகையில் இன்றைய நாள் தை அமாவாசையாக கருதப்படுது அதாவது அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும் தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளன முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும் அது மட்டுமில்லாமல் இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஆகும் சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது வாசிய என்றால் வசிப்பது என்ற பொருள் அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறது அது மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுது பித்திருதோஷம் நீங்கி ஆரோக்கியம் செல்வம் வெற்றி மகிழ்ச்சி அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை கருதப்படுது மாதம் தோறும் அமாவாசை திதி வந்தாலும் ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர்கள் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் அது மட்டுமில்லாமல் இவற்றின் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆணி மாதம் வரையிலான உதாரணிய காலம் வரும் முதல் அமாவாசையாகும் பித்ரு தோஷம் பித்ருசாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும் ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது அப்படி செல்லும் உலகமான பித்ரலோகத்தை அடையும் அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ரலோகத்திலேயே தங்கியிருக்கும் இதற்கிடையில் பித்ருலோகத்தில் இருக்கும் போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும் ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள் இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள் இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன அதனால் இன்றைய நாளில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்